அன்பின் தேவ பிள்ளைகளே, உங்களையே இறைவன் முன்னிலையிலே தாழ்த்துங்கள். அவருடைய வாக்குத்தத்தம் ஒவ்வொரு நாளும் நமக்கு தைரியத்தையும் திடத்தையும் கொடுக்கிறது. நம்முடைய நம்பிக்கையை வளர்க்கிறது. அன்பிலும் பாசத்திலும் நாம் ஊன்றி வளர நமக்கு தேவையான திடத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். இதோ இன்றைய நாளிலே உங்கள் தலைமுடியெல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கின்றன, அஞ்சாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்வதன் வழியாக எந்த அளவிற்கு கடவுள் உங்கள் மீது அக்கறையாக இருக்கிறார், எந்த அளவிற்கு இந்த நற்கருணை ஆண்டவர் உங்களை கண்ணோக்கி கொண்டிருக்கிறார் என்பதை இந்த இறை வார்த்தை உணர்த்துகிறது. உங்கள் தலைமுடியெல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கிறது என்றால் உங்களுடைய உடலையும் ஆன்மாவையும் ஆண்டவர் எந்த அளவிற்கு பாதுகாக்கிறார் என்பதை உணர்ந்தவர்களாக சமர்ப்பித்து செபியுங்கள். ஆண்டவர் உங்களை தன்னுடைய நேச கரத்திலே வைத்து உங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளிலும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவருடைய அருள் பிரசன்னம் உங்களோடு இருந்து ஒவ்வொரு நொடி பொழுதும் உங்களை ஆட்சி செய்து வழிநடத்துவதாக. ஆமேன்.